அதிமுக அரசியல் வரலாற்றில் முக்கிய பங்கு வகித்த சசிகலா மூன்று சதாப்தங்களுக்கும் மேலாக ஜெயலலிதாவை நெருங்கிய நம்பிக்கைக்குரிய தோழியாக இருந்தவர். கட்சியின் உள்கட்டமைப்பு மற்றும் நிர்வாக நடவடிக்கைகளில் பின்னணியில் இருந்தே அவர் செல்வாக்கு செலுத்தியது அனைவருக்கும் தெரிந்தது. இதனால் கட்சி தொண்டர்கள் ஜெயலலிதாவை அம்மா என்றும் சசிகலாவை சின்னம்மா என்றும் அழைத்தனர். இரண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் ஐந்தாம் தேதி ஜெயலலிதா மறைந்ததை தொடர்ந்து சசிகலா நேரடியாக அரசியல் மேடைக்கு வந்தார். இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட அவர் கட்சி எம் எல் ஏக்கள் கூட்டத்தில் முதல்வர் பதவிக்கு தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டதால் அவர் பெங்களூரு சிறையில் அடைக்கப்பட்டார். சிறைக்கு செல்லும் முன் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக பொறுப்பேற்க வேண்டும் என்று அறிவித்தது அரசியல் திருப்பமாக அமைந்தது. சிறைவாசம் முடிந்து வெளியே வந்த பின் அதிமுக அரசியல் அமைப்பு மாறிவிட்ட சூழலில் சசிகலா மீண்டும் கட்சிக்குள்ளேயே வர முடியவில்லை. அதன் பிறகு அவர் அரசியலில் இருந்து தற்காலிகமாக விலகி ஆதரவாளர்களுடன் மட்டுமே தொடர்பில் இருந்தார். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற கருத்தை பல முறை வலியுறுத்தி இருந்தாலும் அதற்கான முயற்சிகள் பலனளிக்கவில்லை. இந்நிலையில் ஓ பி எஸ் நிரந்தரமாக வெளியேற்றப்பட்ட நிலையில் தனது உறவினரான டி டி வி தினகரன் எடப்பாடியுடன் சேர்ந்தது சசிகலாவுக்கு பிடிக்கவில்லை. இதையடுத்து புதிய கட்சி ஆரம்பித்து விஜயுடன் கூட்டணி அமைத்து அதிமுகவின் அடிப்படை வாக்கு வங்கியையும் முக்குலத்தோர் வாக்கு வங்கியையும் உடைக்க சசிகலா திட்டமிடுவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஜெயலலிதாவின் பிறந்த நாளான பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் உள்ள கோட்டைமேடு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திடலில் ஜெயலலிதாவின் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் சசிகலா கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். மேலும் அம்மா அதிமுக என்ற கட்சியின் அறிவிப்பும் இருக்கும் என்கின்றனர். இந்த நிலையில் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என தொண்டர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கும் சசிகலா ஜெயலலிதாவின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும், அவரது எண்ணங்களை ஈடேற்றவும் எதிரிகளையும் துரோகிகளையும் வேரறுத்திடவும் புரட்சி தலைவி அம்மாவின் பிறந்த நாளில் உறுதியேற்போம் என அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த நிலையில் பண்ருட்டி ராமச்சந்திரன், சசிகலா உள்ளிட்டோர் விஜயுடன் கூட்டணி வைக்கலாம் எனவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பண்ருட்டி ராமச்சந்திரனை இயக்குவதும் விஜய்தான் என்கின்றனர். எதை எப்படி எனும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு பெரும் சவால் காத்திருக்கிறது என்கின்றனர் சசிகலாவின் ஆதரவாளர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.